தலைவரே, இங்கே கடுமையான வெயிலாக இருக்குல்ல, இதில் நின்று வேலை பார்க்குறதுக்கு என்ன மாதிரி சாப்பாடுலாம் நீங்கள் சாப்பிட்றீங்க? உண்மையிலே சரியான கஷ்டமான வேலைங்க, ரிஸ்க்கான வேலையும் கூட. நம்ம கொஞ்ச நேரம் வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ சிரமமாக இருக்குது. அவ்வளோ பஸ் வருது, வாகனம் வருது, கவனமாக இருக்கணும். 250 டிகிரியில் சூடு வரப்போது கையில் ஒரு சின்ன தூள் பட்டால் கூட அப்படியே ஓட்ட விழுந்துடும். அந்த அளவுக்கு ஹீட் கூட வருது. இது வந்து இந்த உடஞ்ச கண்ணாடி தூள், இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போகிறனால தான் நைட்டு வந்து வெளிச்சத்துக்கு வந்து கிளிட்டர் ஆகுது, ரிஃப்ளெக்ஷன் வருது. அப்படியே அந்த கோட்டில் அந்த கிளாஸ் தூள்லாம் விழுந்துக்கிட்டே வருது பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியுது, சூரிய வெளிச்சத்துலேயே வந்து அது மின்னுது நல்லா. நண்பர்களே, நானும் ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து ஈசிஆர் சொல்லுவோம், கிழக்கு கடற்கரை சாலை, தூத்துக்குடி டு சென்னை போகிற ரோடு தொண்டி வழியாக தான் போகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ரோடுக்கு மேலே இன்னொரு லேயர் போட்டாங்க. அதுக்கு வந்து அந்த ஒயிட் லைன் சென்ட்ரல் லைன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒயிட் சென்ட்ரல் லைன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கடுமையான வெயில் எல்லா ஊர்லேயுமே ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 100 டிகிரிக்கு மேலே அடிச்சிக்கிட்டு இருக்குது. எங்கள் ஊர்லேயுமே கிட்டத்தட்ட 100 டிகிரி வெயில் அடிச்சிக்கிட்டு இருக்குங்க. இந்த வெயில்லையுமே அவங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த லைன் எப்படி போடுறாங்க, அதுக்கு யூஸ் பண்ணுறக்கூடிய கெமிக்கல் என்ன, அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிற போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வெயிலில் நின்று வேலை பார்க்கக்கூடியவங்க இதை தாங்கிறதுக்கு என்ன மாதிரியான உணவுகள்லாம் சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ அழகாக லைன் போட்டிருக்காங்க பாருங்கள், போட்டுக்கிட்டே வர்றாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தொண்டி ஈசிஆர் ரோடு, இது தூத்துக்குடி டு சென்னை போகக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை. அழகாக லைன் போட்டு வந்துகிட்டே இருக்காங்க. இவங்கள்ட்ட போயிட்டு தான் நம்ம வந்து இது எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வண்டி நிப்பாட்டி அவங்கள்ட்ட ஃபுல்லாக பேசுவோம், என்ன மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறது. செம்ம வெயிலுங்க, 100 டிகிரிக்கு மேலே அடிச்சிட்டு இருக்கு. சால்ட்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக போட்டு வர்றாங்க. தம்பி நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் நீங்கள்லாம்? கும்பகோணம். கும்பகோணத்துலேருந்து வந்து இங்கே இந்த ரோட்டில் அந்த லைன் போடுற வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட தான் இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிற போகிறோம். என்ன தம்பி, வெயில்லாம் எப்படி இருக்குது எங்கள் ஊரில்? சூப்பராக இருக்கா? சரி, கடுமையான வெயிலில் தான் அவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கயிறு போட்டு போகிறாங்க. இந்த கயிறு வச்சு தான் அந்த சென்ட்ரல் லைனாலும் சரி அவுட்டர் லைனாலும் சரி அவங்க நேராக நூல் பிடிச்சி போடுவாங்க. இந்த ஆல்ரெடி ஏற்கனவே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. இந்த கயிறு வச்சு தான் போடுவாங்க. நம்ம நிறைய பார்த்துருப்போம். நைட்டில் பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கும், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ரோடு அந்த கோடெலாம் போட்டிருப்பாங்க. அந்தளவுக்கு வந்து ரொம்ப குயிக்காக பண்ணிட்டு போவாங்க, பண்ணுறதே தெரியாத அளவுக்கு ரொம்ப குயிக்காக அந்த வேலை பண்ணிட்டு போவாங்க. தம்பி பைக் வருதுடா டே. அந்தளவுக்கு வந்து குயிக்காக பண்ணிட்டு போவாங்க. ரொம்பவே கஷ்டமான ஒரு வேலைன்னு சொல்லலாம். இந்த கோடு போடுறதை விட ரோடு போடுறது வந்து இதை விட கஷ்டமான வேலை. பார்த்தீங்கன்னா இந்த லாரிலையுமே அந்த பெரிய ஒரு மிஷின் ஒன்று இருக்குது. இதில் தான் அந்த லிக்யூடு இருக்குது. இதுலேருந்து அவங்க தேவைக்கு இந்த சின்ன மிஷினில் எடுத்துக்கிறாங்க.
இந்த லிக்விட் பிடிக்க போறீங்களோ? இந்த லிக்விட் பிடிக்க போகிறாங்க பாருங்கள். 250 டிகிரி டெம்பரேச்சரில். ஓகே, அது மேலே உள்ளது 250 டிகிரி தான். இப்போ இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதை வந்து இந்த பவுடரோட தண்ணி ஊற்றுவீங்களோ? அந்த பவுடர் போட்டோன்னு தன்னாலே அது உருவி வந்துடும். இந்த பவுடர் தான் உள்ளே போட போகிறாங்க. அது ஏன்னா பெயிண்ட்டு, அதில் வந்து அந்த உடஞ்ச கண்ணாடி தூள், இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போகிறனால தான் நைட் வந்து வெளிச்சத்துக்கு வந்து கிளிட்டர் ஆகுது, ரிஃப்ளெக்ஷன் வருது. இப்போ இது பாருங்கள், இதுவுமே சாதா பெயிண்ட் இல்லை, இது என்ன பெயிண்ட்டு? தெர்மோபிளாஸ்டிக் பெயிண்ட்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள், லிக்விட் திறந்து விட்றாப்புல இதில் ஊற்றுது. அவங்க பக்கத்துலேயே நிற்க முடியலங்க, அவ்வளோ அனல் அடிக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க உண்மையிலே. ரொம்ப கவனமாக இருக்கணும். 250 டிகிரியில் சூடு வரப்போது கையில் ஒரு சின்ன தூள் பட்டா கூட அப்படியே ஓட்ட விழுந்துடும். அந்த அளவுக்கு ஹீட் கூட வருது. இது நான் பக்கத்தில் நிற்கும் போது கூட எனக்கு சூடு அவ்வளோ இதாக இருக்குது. கொஞ்சம் நேரம் விட்டா கூட இது வந்து அப்படியே கட்டியாக திக்காயிருதுங்க, உடனே ஆறிடுவேன். ஆமாம், தோல் அப்படியே உறிஞ்சி வந்துருமா மேலே பட்டுச்சுண்டா. இதுதான் அந்த தெர்மல் பிளாஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இது. இதை வந்து இதில் மேலே போடுவீங்க, போட்டுட்டு தண்ணி எதுவும் ஊற்றுவீங்களோ?
தண்ணிலாம் கிடையாது, டெம்பரேச்சர் மட்டும் தான்.
அது தன்னால் சூட்டுக்கே இதாயிரும். Okay okay. அந்த பொடியை வந்து கொட்டுறாங்க அதில். அது எத்தனை கிலோ மூட்டை? அது மூட்டை போடணும், 4 மூட்டை 100 கிலோ போட்டலாம். ஓகே. இது வரைக்கும் அவங்க வந்து லஞ்சுக்கு முன்னாடி இது வரைக்கும் முடிச்சிருக்காங்க. இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க, பாப்போம் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது. நூலை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கிறாங்க. அந்த கம்பி தான் வந்து அந்த நூலை வந்து கரெக்ட் பண்ணி பார்க்குறது தம்பி. ஓகே, இந்த கம்பி வச்சு தான் அலைன்மெண்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. இந்த கம்பி நூலும் நேராக இருக்கணும். அவர் ஆப்ரேட்டர் வந்து அதை பார்த்துட்டு போவார். ஓகே, அவர் ஓகேன்னு சொல்லிட்டாருன்னா அவர் வந்து வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிருவார். ஓட்ட ஆரம்பிச்சிட்டாப்புல.
வரலாமா? வரலாமா?
இப்போ போட ஆரம்பிச்சிட்டார் பாருங்க.
கீழே கிளாஸ் போட்டு பாருங்க.
ஓகே, இதான் வந்து கிளாஸ் பவுட்ரு தன்னால் எடுக்குது. ஓகே, இந்த ரோடு உழுவுது பாருங்க, கோடு. இதில் வந்து அந்த கிளாஸ் பொடியுமே சேர்ந்து கலந்து வருது. அந்த மேலே கொட்டுது பாருங்கள் கிளாஸ் பொடி அப்படியே. இதுதான் நைட்டில் வந்து நம்மளுக்கு வந்து ரிஃப்ளெக்ஷன் மின்றதுக்கு காரணம். இது சைடு கோடு எல்லாத்துலேயுமே போடுவீங்க.
சென்ட்ரல் லைன் வந்து டாட் விட்டு விட்டு எத்தனை அடி தம்பி சென்ட்ரல் லைனு? 3 3 3 metre line, 3 metre gap. Okay, super.
வளைவுல மட்டும் கொடுப்போம்.
ஆ சரி. அது எப்படி இப்போ இந்த இதில் எப்படி கால்குலேட் பண்ணுறிய அளவை தள்ளிட்டு போகும்போது? ஆ சரி சரி சரி. ஆ, அந்த கயிறில் டேப் போட்டு போட்டு பண்ணுறாங்க. அதான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் எப்படா பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இந்த கயிறில் வந்து கரெக்டாக டேப் போட்டிருக்காங்க. அப்படியே அந்த கோட்டில் அந்த கிளாஸ் தூள்லாம் விழுந்துக்கிட்டே வருது பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியுது. சூரிய வெளிச்சத்துலேயே வந்து அது மின்னுது நல்லா. உண்மையிலே சரியான கஷ்டமான வேலைங்க, ரிஸ்க்கான வேலையும் கூட. நம்ம கொஞ்ச நேரம் வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ சிரமமாக இருக்குது. அவ்வளோ பஸ் வருது, வாகனம் வருது, இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு வேலை தான் இது. தலைவரே, இங்கே கடுமையான வெயிலாக இருக்குல்ல, இதில் நின்று வேலை பார்க்குறதுக்கு என்ன மாதிரி சாப்பாடுலாம் நீங்கள் சாப்பிட்றீங்க?
பழைய சோறு சாப்பிடுவேன்.
பழைய சோறு தான். பழைய சோறு, வேறு தயிர் சாதம்.
தயிர் சாதம்,
இடையில அந்த கூல் ட்ரிங்க்ஸ் அது இதெல்லாம் அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி லெமன் ஜூஸ் குடிச்சிக்கிறேன்.
லெமன் ஜூஸு, ஆரஞ்சு ஜூஸு எல்லாமே சாப்பிடுவேன்.
சூப்பர். அவங்க இவ்வளோ பெரிய வெயிலில் தாங்கக்கூடியதுக்கு வந்து மெயின் காரணம் அவங்க சொல்லக்கூடிய ஃபுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பழைய கஞ்சி தான். நீ எந்த ஊரா தம்பி?
கும்பகோணம் தானே.
ஆ, சிதம்பரமா? உங்கள் பேர் என்னண்ணா?
குணசேகரன்.
உங்கள் பேர் தம்பி?
ராமன்.
ராமன். இது என்னடா தம்பி எழுதுறா நீ?
இது அளக்கணும்ண்ணா, எத்தனை மீட்டர் போயிருக்கோங்க ஒரு பிட்டுக்கு அவங்க கணக்கு காட்டணும்ல.
ஆ சரி சரி. இது வந்து 400 கோடு போட்டுக்கிறீங்களா இன்றைக்கி?
ஆமாம் ஆமாண்ணா.
400 கோண்டா கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் வந்திருக்கும்?
4, 4.5 கிலோமீட்டர் வரும்.
4.5 கிலோமீட்டர் வந்திருக்குமா? ஓகே. இது வந்து இடையில அவங்க வந்து மார்க் பண்ணி போய்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் காலிலேருந்து போட்டிருக்காங்க. இப்போ தான் போட்டு போனாங்க. ஒரு 5 நிமிஷம் கூட ஆறால ஃபுல்லாகவே காஞ்சி போச்சு பாருங்கள் இந்த லைன் ஃபுல்லாக. அது போக அதில் உள்ள அந்த கண்ணாடி துகள்லாம் நல்லா கிளிட்டர் ஆகுது. வெயிலுக்கு வந்து அந்த கண்ணாடி துகள்லாம் வந்து நல்லா மின்னுது. நைட் நேரத்தில் லைட்டுக்கு வந்து சூப்பராக மின்னும். ஒரு நாள் வந்து அது தெரியாமல் இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி பக்கத்தில் க்ளோஸில் வந்து பார்த்தனால அதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் நான் போடுவே இது?
மேக்ஸிமம் 5 கிலோமீட்டர் அடிப்போம்.
5 கிலோமீட்டரு. ஓகே, அதிகபட்சம் 5 கிலோமீட்டர் போட்டுருவீங்க ஒரு நாளைக்கு. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. தார் ரோட்டில் நடுவில் அந்த சென்ட்ரல் லைன் கோடு போடுறது சம்மந்தமாக ஒரு சில முக்கியமான டீட்டெயில் பார்த்துருப்போம். அது போக இந்த மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வெயிலில் வேலை பார்க்குறாங்க, இந்த வெயிலை தாங்கக்கூடியதுக்கு என்ன வகையான ஃபுட்லாம் சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத நான் காட்டியிருப்பேன். இந்த வீடியோ உண்மையிலேயே ஒரு பயனுள்ள வீடியோ இருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.